Hi friends, welcome back to my channel Nellai to America. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த சோலார் எக்லிப்ஸ் வீடியோ நான் ஏற்கனவே போட்டேன். பட் அதில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இதில் வந்து ஒரு சில விஷயம் நீங்கள் அந்த வீடியோவில் நோட் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை சொல்கிறதுக்காக அந்த வீடியோ. அப்புறம் இன்னொன்று, அந்த சோலார் கிளாஸ் வழியாக நம்ம இந்த கேமரா வச்சு எடுக்கும்போது அந்த விசிபிலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த ஃபோனுக்கு வந்து ஒரு சோலார் கிளாஸ் எடுத்தேனே. இப்போ அதில் போட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்கும்போது நமக்கு கண்ணில் பார்க்க அந்த சன் இந்த மாதிரி தான் தெரியும். ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், சன்னு மட்டும் ஆரஞ்சு கலரில். அப்புறம் அந்த நிலா வந்து உள்ளே வர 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 அந்த நிலா வர பார்ட்டு வந்து நமக்கு பிளாக்காக இருக்கும், சன்னு ஆரஞ்சு கலரில் தெரியும். இதுதான் அந்த மாதிரி இந்த விசிபிலிட்டி. இப்போ வச்சுட்டு எடுக்கும்போதுக்கும் நம்ம அதை எடுக்கும்போதும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எடுத்துட்டோன்னா பெருசாக தெரியாது, சன் இருக்கிற மாதிரி சன்னை வீடியோ எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வச்சுட்டு எடுக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி விசிபிலிட்டி தெரியும். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு நேரில் பார்க்குறதுக்கு. ஃபோனில் வந்து லென்ஸு போயிடும் லென்ஸு போயிடும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து எடுக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால தான் ரொம்ப ஜூம் பண்ணியிருக்க மாட்டேன், எங்கே ரொம்ப அந்த கதிர்வீச்சு போய் ஃபோனு உடஞ்சி போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஃபோனை உடச்சிட்டேன். அதனால் ஸோ இருட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த விசிபிலிட்டி இப்படி தான் இருந்துச்சு. ஐ மீன் அந்த ஃபுல் டைம் பீக் டைமில் இப்படி தான் இருந்தது. இதில் வந்து நம்ம வெறும் கண்ணில் இந்த டைம் பார்க்கலாமா? ஸோ அப்படி பார்க்கும்போது டைமண்ட் ரிங்குன்னு ஒன்று இருக்குமா. டைமண்ட் ரிங்னால் நம்ம பார்க்கலாம், ஒயிட்டாக இருக்கும். கோல்டன் ரிங் வரும்போது நம்ம பார்க்கக்கூடாது, ஏன்னா அந்த சன்னோட கதிர்வீச்சு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தானே ஆராய்ச்சி பண்ணுவோம். ஸோ அதனால் தெரியல, லைட்டாக பார்த்துட்டு குனிஞ்சிடும். இப்போ இதில் ரெண்டு இருக்கும் பாருங்கள். இது வந்து நார்மலாக நம்ம ஃபோனில் எடுத்தது, அந்த கிளாஸஸ் அதெல்லாம் இல்லாமல். இந்த சர்க்கிள் பண்ணியிருக்கிறது வந்து என்னென்னா Jupiter, வியாழன் கோள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஏலியன்ஷிப்பே வந்துட்டு போகல அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் யோசிச்சேன் ஏரோப்ளேன் வருதா அப்படின்னு. பட் ரெண்டுமே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் தெரியும். அது என்ன ஸ்டார்னால் Venus. நான் சர்க்கிள் பண்ணியிருப்பேன் அதில். ஸோ நீங்கள் போன வீடியோவில் இது இருந்துச்சு, பட் நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்படின்னா நமக்கு சன் அதுலேருந்து 15 டிகிரிக்கு இந்த பக்கம் வந்து வலது பக்கம் Venus வெள்ளிக்கோளும், இந்த பக்கம் 30 டிகிரியில் இந்த பக்கம் வந்து Jupiter வியாழன் கோளும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்த்தோம். இப்போ சன் வந்து வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விடிகிற மாதிரி ஒரு எஃபெக்ட் வரும்ல, அது வந்து வந்துடும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில் மெயினாக அந்த வியாழனும் இந்த வெள்ளியும் தெரிஞ்சது நீங்கள் பார்த்தீங்களா? அதுக்காகவும் இன்னொன்று அந்த சோலார் கிளாஸ் வழியாக நம்ம பார்க்கும்போது அந்த விசிபிலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இன்னொன்று இந்த வீடியோ பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த ஐஸ்வர்யா ராய் ஒரு சாங் வரும்ல, பகலில் ஒரு வெண்ணிலான்னு சொல்லிட்டு அதில் ஒரு லைன் வரும், கொஞ்சம் மைனாக்களை சாங், அதுதான் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோவில். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye, take care.